ஐயோ, இடுப்பு ரொம்ப வலிக்குதுடி. ஏண்டி எந்த நேரமும் ஃபோன் கையிலேயே இருக்க, சில நேரத்தில் பார்த்தா இப்படி உக்காந்துக்கிட்டு இருக்க. அந்த சும்மா இருக்கிற நேரத்தில் அந்த புக் எடுத்து படிச்சா என்னடி உங்களுக்கு? அதெல்லாம் நான் காலையிலே படிச்சுட்டேன். அடி பாவி, எப்படி நீ படிச்சா? எம்மா இவ படிக்கவே இல்லை, நம்பாத. காலையிலே ஏஞ்சோட காஃபி குடிச்சிட்டு ஒரு ரெண்டு இட்லி அமுக்கிட்டு என்ன சொல்றா பாரு. உன்கிட்ட நான் ஏதாச்சும் ஒன்று சொன்னேன்னா அம்மா தானே கேட்டாங்க, வந்துருவா அடுத்தவங்க விஷயத்துல மூக்க நுழைக்கிறதுக்கு நேனு. அம்மா கேட்டப்போ உண்மையை சொல்ல வேண்டியதானே, எதுக்கு பொய் சொல்லிக்கிட்டு இருந்தா? நான் பொய் சொல்றத நீ என்ன கண்டியோ? பெரிய இவ்வளாட்டம் பேசுறா. ஏடி ஏடி, எந்த நேரமாச்சும் உங்களால சண்டை போடாம இருக்கவே முடியாதோ? என்ன ஆனாலும் சண்டை. ஒரு கேள்வி கேட்டா பத்து பேசுவீங்க. மா நீ என் கிட்ட தானம்மா கேட்டா படிக்கலையேன்னு, அதான் நான் காலையிலே படிச்சுட்டேன்னு சொன்னேன். இவளுக்கு எங்கம்மா வருது? எம்மா அவ காலையிலே படிக்கவே இல்லை, அவளை நம்பாத. யாரை நம்பணும் நம்ப கூடாதுன்னு எங்களுக்கு தெரியும், நீ உன் வேலையை பாரு. ஆ, இப்பதான் ஒரு மாதிரி குளுகுளுன்னு இருக்கு. எதுக்கு நீ இப்படி ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்க? ஆமா அப்படியே வந்துரு, ஏன் சிரிக்கிற ஏன் முறைக்கிறேன்னு. பத்து மாடு கூட வளர்த்துட்டு வந்தேன், ஆனா இந்த நாலு பிள்ளைங்களை வளர்க்கறதுக்காட்டி எனக்கு போதும் போதும்னு ஆயிருது. உங்க நாலு பேரையும் வளர்க்கறதை விட ஒரு பத்து பேரை வளர்த்துட்டு போயிருவேன் போல. அவ்வளோ பாடுபடுத்துறிய. ஏட்டி யாராச்சும் எனக்கு போய் காய்கறி வெட்டு, காய்கறி வெட்டிட்டு அப்படியே துணியை போய் காய போடு, வீடெல்லாம் அப்படியே தூத்து உதவி செய். நான் படிக்கணும்.
எனக்கு டீச்சர் நிறைய ஒர்க் ஷீட் கொடுத்திருக்காங்க, அதெல்லாம் செய்யணுமா?
நாளைக்கு எனக்கு எக்ஸாம், நான் படிக்கணுமா? மா நானு நானு ஐயோ சொல்லு, நானே வெட்டியா இருக்கன்னு சொல்லு. எம்மா அவளை வாயை மூடி சொல்லு, நான் சமத்தி தள்ளிடுவா அவளை. நீ தள்ளுற வரைக்கும் என் கை என்ன பூவா பறிச்சுக்கிட்டு இருக்கோம், அதையும் பார்க்கலாண்டி. ஏய், எந்த நேரமும் சண்டை சண்டை போடலாம் உங்களுக்கு முடியாதா? சண்டை போடலன்னா இந்த உலகமே அழிஞ்சிரும் போல. நீங்க என்னைக்கு சண்டை போடாம இருக்கீங்களோ அப்பதான் இந்த ஊர்ல மழையே பெய்யும் போல. ஐயோ ஐயோ, மீண்டும் மீண்டும் அவமானம் கடவுளே. இருந்தாலும் திவ்யா உனக்கு வாய் ரொம்ப ஓவரா போகுது. ஒரு நாள் என்னைக்கு நாக்க பிடிச்சி வெட்டி எடுக்க போறேன்னு தெரியல. நேரம் நெருங்கிட்டு தான் இருக்கு. ஆ உடனே ஆரம்பிச்சிருவா, நேரம் நெருங்குது அஞ்சாறு மாடு நடுங்குதுன்னு. பாத்தியாமா எப்படி சொல்றானே? உடம்புல கொஞ்சமாச்சும் பயம் இருந்திருந்தா அவ இப்படி பேசுவாளா? ஆமா நீ பெரிய ஓவியம். ஐயோ கடவுளே, உங்ககிட்ட பேசி பேசி என் மண்டெல்லாம் வெடிக்குது. உடனே நீ ஆரம்பிச்சிருவ, மண்டை வெடிக்குது, அமெரிக்கால எரிமலை வெடிக்குதுன்னு.
ஏண்டி உங்க அம்மாவை இப்படி பாடா படுத்துறிய?
பாட்டி நீ ஓவரா வரிஞ்சு கட்டிட்டு வராத.
ஆமாடி, பேசுனா எங்களை இப்படி பேசதான் செய்வீங்க. ஒரு நாள் பாட்டி இல்லாத போது பாட்டியோட அருமை தெரியும். ஐயோ பாட்டி இருக்கும்போது நம்ம கவனிக்கலையேன்னு அப்ப உங்களுக்கு தோணுடி பாட்டியோட அருமை. பாட்டி நீ உயிரோடு இருக்கும் போது எனக்கு அந்த நினைப்பு இருக்கு. தே இந்த மாதிரி பள்ளி இழிச்சாங்க தான் அந்த நினைப்புலாம் இருக்காது. எனக்கும் அருமை தெரியுது பாட்டி. மூஞ்சா பேத்துருவான். உன்கிட்ட ஏதாச்சும் சொன்னனா? இல்ல மூஞ்சி பேக்க போற பேக்க போறேன்னு சொல்லிக்கிட்டு தானே இருக்க. எப்ப பேக்க போற? பேத்து தான் பாரு, காலு ரெண்டையும் முறிச்சிடுறேன்.
எப்ப பார்த்தாலும் சண்டையே போட்டுக்கிட்டு இருங்க, எனக்கு மண்டை வெடிக்குது.
நீ பெரிய அப்படியே ஓவியம் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத. இவர் அப்படியே கவி கூட சண்டையே போட மாட்டாரு, பேசுறாரு நம்மள. சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது மண்டை வெடிக்குது, ஜப்பான்ல குண்டு வெடிக்குதுன்னு. இங்க அவ அவனுக்கு டென்ஷன் ஏறிக்கிட்டே இருக்கு, இவனுக்கு மண்டை வெடிக்குதான். கேட்டி நான் இந்த வீட்டுல இருக்கவே மாட்டேன்டி. உங்க கூட கத்தி கத்தி என் மண்டெல்லாம். அதான் சொல்லுமா, மண்டை வெடிக்குது, அமெரிக்கால எரிமலை வெடிக்குது, வேற நிலநடுக்கம் வருது, வேற என்ன, வேற வேற என்னென்ன நடக்குது சொல்லு சொல்லு, வேற என்னென்ன வெடிக்குது? அனு என்கிட்ட அடி வாங்கிட்டு போயிடாத பாத்துக்கோ. என்னம்மா சும்மா சும்மா அடிப்பேன் அடிப்பேன்னு இருக்கா? நீ அடிக்கிற வரைக்கும் நான் என்ன சும்மாவா இருப்பேன்? ஓ பதிலுக்கு அடிப்பேன் என்ன? அடிடி இப்பே அடிடி, பதிலுக்கு அடிப்பேன் என்ன? அடிச்சா நீ பதிலுக்கு அடிப்ப. நான் ஒன்னும் அப்படி சொல்லலையே. நீ என்ன அடிச்சா நான் இந்த வீட்டை விட்டே போயிருவேன் தான் சொன்னேன். போ, யார் வேணானா? கட்டின புருஷ கூட சண்டை போட்டுக்கிட்டு இங்க வந்து உக்காந்துக்கிட்டு அடிக்காத கிடிக்காத விட்டு விட்டு போயிருவேன்னு என்ன மிரட்டியா பாக்குறீங்க என்ன? இங்க பாருங்க, எவன் எவளுக்குன்னா போகணும்னா போ, வரணும்னா வா, எங்கேயாச்சும் போய் தொலைங்க, ஏன் உயிர் எடுக்காதீங்க. சே உங்க கூட எல்லாம் பேசி பேசி எனக்கு கேன்சரே வரப்போது பாருங்க ஒரு நாள். ஏன்டி ராஜம்மா இப்படி எல்லாம் பேசுறா? ஏன் அனு அம்மாவை இப்படி டென்ஷன் படுத்துற?
அம்மா மனசு கஷ்டப்படுத்துற மாதிரி ஏன்க்கா இப்படி பேசுற?
வித்யா நான் பொறுமையா போயிட்டு இருக்கேன். ஏன் நீ நான் பேசவே இல்லையோ? இப்ப நான் பேசுனதால தான் அம்மா கஷ்டப்படுறாளோ? இங்க பாரு, என்கிட்ட இந்த எகுற வேலை வச்சா மூஞ்சில குத்திட்டு போயிருவான் பாத்துக்கோ. நிறுத்துங்கடி நிறுத்துங்கடி நிறுத்துங்கடி. எவன் எவனா வீட்டை விட்டு போகிறா இருக்கியா, போய் தொலை. ஏன் உயிர் எடுக்காதீங்க. ஒரு ஒரு நாள் உங்ககிட்ட கத்தி என் ஆவில போகுது. அம்மா மா இட்டி அம்மா அழுந்துட்டே போறா. வா அம்மாவை சமாதானப்படுத்துவோம், வா வா போவோம். அம்மா மா கவலைப்படாதம்மா, இனிமே சண்டையே போட மாட்டோம். ஏண்டி கொஞ்சமாச்சும் என்ன நினைச்சிருந்தீங்கன்னா நீங்க இப்படி எல்லாம் சண்டை போட்டிருப்பீங்களா? மா அதான் சொல்றேம்மா, இனி சண்டையே போட மாட்டோம். ஏமா இப்படி சண்டை போட்டுக்கிட்டீங்க? அம்மாவும் பாவம் தானே, நீங்க ஒத்திமையா இருந்தா தானே அம்மாக்கு நிம்மதியா இருக்கும். ஒரு ஒரு நாளும் சண்டை போட்டு அம்மாவை கோவப்படுத்துறீங்களே. நான் உள்ளுக்குள்ள கோவப்பட்டாலும் மனசுக்குள்ள எவ்வளவு வருத்தமா இருக்கேன்னு தெரியுதா? அதெல்லாம் எங்களுக்கு தெரியுதுமா. அம்மா நாங்க இனி சண்டையே போட மாட்டோம்மா. சிரிமா.
சரிமா.
நீயும் இவ்வளவு நேரம் இங்கேயா இருந்த? ராஜம்மா ஒரு ஸ்மைல் போடு. போங்கடி. வித்யா அம்மாக்கு வெக்கத்தை பாத்தியா? ஆமா ரொம்ப தானே வெக்கப்படுறா.
ஒரு வழியா அம்மா சிரிச்சிட்டா.
சரி சரி போய் வேலை செய்யுங்க. சொன்னனே வீடு தூத்து, ஒருத்தி போய் மங்கு கழுவு. வேற ஓடி.
வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூடவே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரீசெண்டாக நம்ம போடுற வீடியோஸில் யாருமே கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ நீங்கள் கமெண்ட் பண்ணாதான் எங்களால் அடுத்த மோட்டிவேஷனான வீடியோஸ்னால் போட முடியும். நீங்கள் போடுற ஒரு ஒரு கமெண்ட்டும் தான் எங்களை அடுத்த வீடியோவை வந்து இன்னும் வந்து அழகாக போட வைக்கிது. கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து வாழையப்பா குடும்பம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படின்னு கேட்டிருந்தேன். நிறைய பேர் பிடிச்சிருக்கு அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க அண்ட் ஓட்டும் பண்ணியிருந்தீங்க. வாழையப்பா குடும்பத்தார் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றதுனால வாழையப்பா குடும்பத்தோட வீடியோவை இன்னும் நாங்கள் லிங்க் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ பின்னாடி வந்து பேக்ரவுண்ட் வந்து செட் பண்ண முடியுது. ஆமாங்க, இப்போ அவங்களே கொடுத்த பேக்ரவுண்ட் வச்சு தான் வந்து வீடியோ செட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அதுக்கும் வந்து டூ ஆட் பார்ட்டாக தான் வந்து அந்த வீடியோவே அந்த பேக்ரவுண்ட் வந்து செட் பண்ண முடியும். பட் இப்போதைக்கு வந்து நம்மளே நம்மளோட பேக்ரவுண்ட் சொந்த பேக்ரவுண்டே வந்து செட் பண்ணிக்க முடியுது. ஸோ இதனால வந்து எனக்கு ரொ கொஞ்சம் ஈஸியாகவே இருக்குது. ஆனால் இதில் ஒரு விஷயம் என்னென்னா வந்து சில ஆப்ஜெக்டை வந்து நம்மளால் செட் பண்ண முடியல. பட் என்னென்னா வந்து இப்போ வந்து நம்ம சோறு சாப்பிட்றோம் அப்படின்னா அந்த தட்டை வந்து செட் பண்ண முடியல, அதுதான் ஒரு குறை. ஸோ அதுவும் இருந்துச்சு அப்படின்னா இன்னும் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ அந்த அப்டேட் வரும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஸோ எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ஏற்கனவே கொஞ்சம் தொண்டை வலி வேறு. ஆனால் இருந்தாலும் வந்து அதெல்லாம் மறந்து நான் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் இந்த வீடியோ வந்து கொஞ்சம் ரெடி பண்ணியிருக்கேன். நேற்று வீடியோ போடாததுக்கு காரணம் தொண்டை வலி தான். ஸோ கொஞ்சம் டேப்லெட்ஸ்லாம் சாப்பிட்டு கொஞ்சம் வந்து இப்போ உடம்பு கொஞ்சம் தென்பாக இருக்குது, கொஞ்சம் பேசவும் முடியுது. ஸோ அதனால தான் வந்து இப்போ நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்மளோட Colours Animation சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே அந்த பெல் ஐக்கானில் வந்து ஆல்ன்ற அப்படின்ற அந்த ஒரு ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.
டாடா.